ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மட்டனை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணியே இருக்க மாட்டீங்க. இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோவில் மட்டன் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரையும் எடுத்திருக்கேன். ஊட்டியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெந்தயக்கீரை எப்போவுமே வந்து மார்க்கெட்ஸில் கிடச்சிட்டே இருக்கும். உள்ளூர் சந்தைலாம் போனோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இந்த கீரை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அரை கிலோ மட்டனுக்கு நான் ஒரு கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கட்டை நம்ம வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மட்டனை பார்த்திங்கன்னா குக்கரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்தி கலந்துட்டு தண்ணி சேர்க்க வேணாம். அப்படியே குக்கர் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் நாலு விசில் விட்டுறலாம். உங்களுக்கு ஒரு வேளை கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் நமக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த மட்டனை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படியே இந்த சூப்போடு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு துண்டு பட்டையை எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு நான் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மல்லித்தழையை இதில் சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது கூட சேர்த்திட்டு இதை தண்ணி சேர்க்காம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே குக்கரை எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை தாளிக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மட்டன் வேக வச்ச குக்கரை வந்துட்டு கழுவாமல் செய்கிறோம் இல்லையா, அதனால நம்ம எண்ணெயெல்லாம் வந்துட்டு சூடாக விட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால அப்படியே நம்ம வெங்காயத்தை சேர்த்திட்டு கிளறிக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். அடுத்ததாக நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் இதோட சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் சேர்த்திட்டு நல்லா கிளறினதுக்கப்புறமா இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிழங்கை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் கிழங்கு சேர்க்கும்போது இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச அந்த மட்டனையும் அதோட சூப்போடு அப்படியே சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு சேர்ந்து கலந்ததுக்கப்புறமா இதில் நாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை ஃபுல்லாகவே இதில் சேர்த்திட்டு மறுபடியும் கிளறிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அதே சமயத்தில் இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே தூக்கலாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த வெந்தயக்கீரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு பழைய காலத்து ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். ஊட்டி பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே ஃபேமஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வெந்தயக்கீரை கிடைச்சா இந்த மாதிரி மட்டனை வந்துட்டு சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.